போராட போயிடுறாரு சீமான்.
ஆமாம், யாராக இருந்தாலும் போறாரு, எதிரியாக இருந்தாலும் கெட்டதுன்னா கருத்து சொல்கிறாரு.
பிடிச்சது அப்படின்னா
யார் விஜயை பற்றியா?
ஆமா,
அவர் சொல்கிறாரு, ஆனால் வந்து எந்த அளவுக்கு செய்வாருன்ட்டு வந்தாதான் தெரியும். அதுதான் ப்ரோ, அதுதான் இது. இப்போ விஜயே வந்துட்டு தனிச்சு இருக்கலாம் இல்லை, வாங்க சீட்டு பாதின்னு தான் சொல்கிறாரு ஒழிஞ்சு அவர் கூட்டணிக்கு தான் அழைக்கிறாரு. தனிச்சு நிற்பாரு, தனிச்சு அவர் நிற்க மாட்டார். விஜயை பற்றி கூட ஒரு ஒரு கட்சி தலைவர் வந்து பேசினார்.
மக்கள் மன்றம் பேசியிருந்தாரு.
அது நான் பேர் சொல்ல விரும்பல, பேசியிருந்தாரு. அதுக்கு வந்து சீமான் கண்டனம் சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து அதே சீமான் அவர்களுக்கு பிரச்சனை வரும்போது யாரும் கருத்து சொல்லலை. அந்த விதத்தில் வந்து நான் அவரை சீமானை நான் பாராட்டுறேன். கொடுத்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் கொடுத்து பார்க்கறது. இப்போ விஜய் வராருன்னு கொடுத்து அவர் 2026ன்றீங்கல்ல, இத்தனை வருஷம் ஒரு 10 வருஷமாக சீமான் இருக்காரு, அவருக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே.
பிடிச்சது அப்படின்னா
யார் விஜயை பற்றியா?
ஆமா,
அவர் சொல்கிறாரு, ஆனால் வந்து எந்த அளவுக்கு செய்வாருன்ட்டு வந்தாதான் தெரியும். 2026 டஃப்பு தான் ப்ரோ, டஃப்பு தான்.
தப்பு தான். யாரு டிஎம்கே யாருக்கு?
டிஎம்கேக்குன்னு இல்லை, அது இருக்கிறவங்களை பொறுத்து. ஆனால் இவர் வந்து மாணவர்களுக்கு செய்கிறாங்க. அது எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத வந்துட்டு அது எலெக்ஷனில் தான் தெரியும் எந்த அளவுக்கு போச்சு அப்படின்ட்டு. அதுலேயுமே நிறைய பேர் எதிர்ப்பு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இப்போது நிறைய கட்சிங்களும் அதுக்கு எதிர்ப்பு சொன்னாங்க. ஸோ அதை பற்றி நான் பதிவு பண்ண விரும்புகிறேன்.
ஆனா விஜயோட இந்த மாதிரி அரசியல் வருகை இந்த ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறீங்க பொதுவாக?
நல்லா இருக்குது. ஆனால் வந்து கூட்டம் சேர்றதை வச்சு ஓட்டு போடுவாங்களான்னு தெரியாது. அது எல்லா இடத்துமும் இப்போது எல்லா கட்சிக்காரங்களுக்கும் பணம் கொடுத்து தான் சேர்க்குறாங்க. இதுக்கு பணம் கொடுக்குறாங்களா என்னன்றது தேர்தல் வரும்போது தான் தெரியும். ஒருத்தர் ஒன்று சந்திச்சாதான் என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு தெரியும்.
நீங்க பொதுவாக வந்து யார் ரசிகர் போது இது மாதிரி விஜய் மாதிரி ஒரு பெரிய அரசியல் ஒரு அரசியலுக்கு வரும்போது எப்படியோ என்ன நினைக்கிறீங்க? இதெல்லாம் தேவை இருக்குன்னு நினைச்சீங்களா இல்ல?
தேவை இருக்கு ப்ரோ. ஏன்னா நிறைய ரெண்டு பெரிய தலைவர்கள் இருக்கு, இல்லாமல் போன ஒரு வெற்றிடம் இருக்குது. அது யார் நிரப்புறாங்கிறத பொறுத்து இருக்குது. அது வந்து அரசியல்வாதியாக, அது வந்து சினிமா துறையில் சேர்ந்தவங்க தான் நிரப்பணும்னு இல்லை, யாராக வேணா இருக்கலாம்.
பொதுவாக வந்து நீங்க
பொதுவாக சீமான் அவர்கள் கூட இந்த பண்ணிட்டு இருக்காங்க. டஃப் காம்படிஷன் தான் ப்ரோ. அது வந்து விஜயின் திரைத்துறையினர்லேருந்து தான் இல்லை, பொது வாழ்வில் இருக்கிறவங்களும் யார் வேணாலும் வரலாம்.
வரலாம். சீமான் அவரோட அரசியல் கேட்டிருக்கீங்க யார்?
அது வந்து சிலது வந்து நம்பலாம், சிலது வந்து
ஆனா இவ்வளவு நாள் வந்து எந்த கூட்டணியும் வைக்காம எந்த ஒரு பணம்,
அதுதான் ப்ரோ, அதுதான் இது. இப்போ விஜயே வந்துட்டு தனிச்சு இருக்கலாம் இல்லை, வாங்க சீட்டு பாதின்னு தான் சொல்கிறாரு ஒழிஞ்சு அவர் கூட்டணிக்கு தான் அழைக்கிறாரு. தனிச்சு நிற்பாரு, தனிச்சு அவர் நிற்க மாட்டார். அவர் ஆரம்பத்திலே சொல்லிட்டாரு, வாங்க நான் சீட்டு தரேன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதனால
ஆனா சீமான் அவர் வந்து தனியாவே நிக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
அதுதான், அது நல்லது தான் ப்ரோ. அது யாராவது ஒருத்தராக நிற்க யாராவது எதிர்க்கிறாங்கல்ல கூட்டம்.
எந்த மக்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனைனாலும் போராட போயிடுறாரு சீமான்.
ஆமாம், யாராக இருந்தாலும் போறாரு, எதிரியாக இருந்தாலும் கெட்டதுன்னா கருத்து சொல்கிறாரு.
அது எப்படி பாக்குறீங்க? இப்போ வந்து சவுக்கு சங்கர்லாம் வந்து பயங்கரமா வந்து சீமான
அது நல்ல கருத்து தான். கருத்து சொல்கிறாரு. இப்போ வந்து ரீசெண்டாக விஜய் பற்றி கூட ஒரு ஒரு கட்சி தலைவர் வந்து பேசினார்.
சோசியல் மீடியா பேசியிருந்தாரு.
அது நான் பேர் சொல்ல விரும்பல, பேசியிருந்தார். அதுக்கு வந்து சீமான் கண்டனம் சொல்லியிருந்தார். ஆனால் வந்து அதே சீமான் அவர்களுக்கு பிரச்சனை வரும்போது யாரும் கருத்து சொல்லலை. அந்த விதத்தில் வந்து நான் அவரை சீமானை நான் பாராட்டுறேன்.
பாராட்டுறீங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு தனி மனிதன் இவ்வளவு நாளா வந்து மக்களுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு இவ்வளவு காலமா நிற்கிறாரு, இவ்வளவுக்கு ஓட்டு மக்கள் போடுறது கிடையாது,
அது வந்து மக்கள் ஓட்டு போகிறதுங்கிறத தாண்டி விலைக்கு வாங்கிடுறாங்க.
விலைக்கு வாங்கிறது
அது வந்து நான் பொது இதில் சொல்லக்கூடாது.
பொது இதில் சொல்லக்கூடாது. பட் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒருவேளை வந்து இப்போ இந்த சீமான் மாதிரி உள்ள ஆளுங்க கையில வந்து ஆட்சி கிடைச்சா எப்படி இருக்குங்க?
கொடுத்து பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் யாராக இருந்தாலும் கொடுத்து பார்க்குறது. இப்போ விஜய் வராருன்னு கொடுத்து அவர் 2026ன்றீங்கல்ல, இத்தனை வருஷம் ஒரு 10 வருஷமாக சீமான் இருக்காரு, அவருக்கும் ட்ரை பண்ணி பார்க்கலாமே. என்னை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பார்க்குற மாதிரி அவருக்கும் பார்க்கலாமே. வந்த ஒரு 2 வருஷ கட்சிக்கு நம்ம பார்க்குற போது ஒரு 10 வருஷ கட்சிக்கு நம்ம பார்ப்போமே என்ன பண்ணுறாங்க.
சீமானுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ட்ரை பண்ணி பார்ப்போம். அது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு நம்ம கையில் தான் இருக்கு ப்ரோ இருக்குது. அடுத்த தடவை தூக்கி எறிகிறதும் திருப்பி அவரே கொண்டு வரதும் நம்ம கையில் தான் இருக்குது.
அந்த சீமானோட எப்படி பண்றாரு அப்படி.
எப்படி பண்ணுறாருங்கிறத பொறுத்து தான்.
பட் அவர் வந்து இந்த இதை பத்தி விவசாயத்தை பத்தி பேசுறது, எஜுகேஷன் பத்தி பேசுறதுலாம் கேட்டிருக்கீங்களா?
நிறையா கேட்டிருக்கேன் ப்ரோ, நிறையா வீடியோஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். அது அவர் சொல்கிறதும் ஒரு வகையில் வாஸ்தவம் தான். ஆனால் வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து அதை யாராவது கேட்டுப்பாங்களான்னா கேட்டுக்க மாட்டாங்க.
ஆனா நல்லது சொல்றாருங்கிற எண்ணம் இருக்குது.
என்ன இருக்குது, ஆனால் அதை எடுத்துக்கிற மனநிலையில் இப்போ உள்ள தலைமுறையினர் இல்லை.
வாழ்த்துக்கள்.
Thank you.